இப் எழுத்து வரும் சொற்கள். ஆ இப்பா அப்பா, சி இப்பு சீப்பு, சி இப்பி சிப்பி, க இப்பயில் கப்பல், கு இப்பி குப்பி, கா இப்பி காப்பி, ப இப்பாளி பப்பாளி, க இப்பி கப்பி, ட இப்பா டப்பா, இ டு இப்பு இடுப்பு, அ டு இப்பு அடுப்பு, அ ஹ இப்பை அகப்பை, கா இப்பு காப்பு, சி வ இப்பு சிவப்பு, க ச இப்பு கசப்பு, இ நி இப்பு இனிப்பு, சி ரி இப்பு சிரிப்பு, க ரு இப்பு கருப்பு, சே இப்பு செப்பு, து டு இப்பு துடுப்பு, கு இப்பை குப்பை, கோ இப்பை கோப்பை, சேரு இப்பு செருப்பு, தோ இப்புயில் தொப்புள், வே இப்பயும் வெப்பம், சா இப்பாடு சாப்பாடு, நேரு இப்பு நெருப்பு, தே இப்பயும் தெப்பம், வே இப்ப மரயும் வேப்ப மரம், தீ இப்பே இட்டி தீப்பெட்டி, தோ இப்பு தோப்பு, சா இப்பீடு சாப்பிடு, சோ இப்பு சோப்பு.